ஹாய் ஹாய் எல்லாத்துக்கும் வணக்கம்.
பாய், வணக்கம். வண்டி வருது போதீங்க, பின்னால் விட்டு அடிச்சிடக்கூடாது.
சரியா, இன்னைக்கு எங்கே கிளம்பிட்டாங்கன்னு நினைக்கிறீங்களா? வேலைக்கு
வண்டி போயிடுச்சு.
வண்டி போயிடுச்சு, வேலைக்கு போகிறோம். நான் மட்டும் தான் போகிறேன், இவர் இன்னும் ரெஸ்ட்டில் தான் இருக்கார்.
ஆமாம், இன்னமும் ரெஸ்ட்.
ஸோ ஓகே, வெங்காயம் நட்டு முடிச்சாச்சு, முருங்கைக்காடு நட்டு முடிச்சாச்சு, ஒரு வழியாக வேலை முடிஞ்சுச்சு. இன்னும் வெங்காயக்காடு பேக்கு.
பாரு, எனக்கு கூட தூக்கிட்டு போகிற சாப்பாடு கூட.
எனக்கு இது கூட தூக்க மாட்டாரா?
ஆமாம்,
சரியா,
மறுபடியும் இன்னும் வேலை இருக்குது.
எல்லாரும்
ஒரு மாதம் இன்னும் களை எடுக்கிற வேலை இருக்குது.
ஒரு மாதம் என்ன, அடுத்தடுத்து நம்ம பார்த்து வேலை செஞ்சுட்டே இருக்க வேண்டியதுதான். புல் அடுத்து வந்துச்சுன்னா புல் பிடுங்கிட்டே இருக்க வேண்டியதுதான். அதான் வேலை, வேறு வேலை இல்லை இன்னும்.
ஓகே, அடுத்து நாங்கள் அந்த முருங்கை பூ, அந்த முருங்கை விதையெல்லாம் நிறையா
அதை பற்றி செய்யலான்ட்டு இருக்கோம். அதுக்கு என்ன பண்ணணும்னா, ஃபஸ்ட்டு மரம் பூ எடுக்கணும்.
அதுக்கு
அப்படின்னா தான் நாங்கள் அதை எடுக்க முடியும்.
முருங்கை பூ. ஓகே
மரம் பூ எடுத்தால் தான் அதை நாங்கள் எடுக்க முடியும். அப்படின்னா தான் அதை உங்களுக்கு கொடுக்க முடியும்.
ஓகே, ரசம் சிந்துதாட்டிருக்கு.
சரிங்களா? என்ன ரசம் செஞ்சுச்சுன்னா அப்புறம் நான் பட்னியாக தான் போகணும்.
ஓகே ஓகே, அதுக்கான ஸ்டெப்பெல்லாம் எடுத்துகிட்ருக்கோம்.
சரி ஓகே. அதனால தான்
சீக்கிரமாக நாங்கள் வந்து சொந்தமாக மறுபடியும் அனுப்பியிருக்கோம் பிஸ்னஸ்.
பிஸ்னஸ் மேன்.
ஓகே, இப்போ அவங்களோட சேர்ந்து தான் நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம்.
அது கற்றுக்குறோம்.
அவங்கள்ட்ட எப்படின்னு சொல்லிட்டு அவங்கள்ட்ட நல்லா நிறையா கற்றுக்கிட்டு இருக்காங்க.
கற்று முடிச்சுட்டு அடுத்து நாங்கள் செய்கிறோம். அதை எங்கள்கிட்ட நீங்களும் வாங்குங்க, சரிங்களா?
ம் அவங்களாலையும் மேக்ஸிமம் கொடுக்க முடியலன்றாங்க.
ஓகே.
ஆனால் அவங்களோட
அதனால் ஒத்தாலாக செய்யணும்ல. இப்போ நாங்களும் சார் ரெண்டு பேரும் ஆளுக்கு பாதியாக செஞ்சுக்கலாம் அப்படின்ட்டு இருக்கோம். அதுக்கு நீங்கள் என்னது ஒத்துழைக்கணும்.
ஒத்துழைப்பு. பாரு.
ஆளும் மடைம்பார். சரி ஓகே, பாய்.
ஓகே பாய்ங்க. வண்டி வரப்போகுது, வண்டி ஏற்றி விட்டு மறுபடியும் நான் வீட்டுக்கு கிளம்பணும்.
வண்டி வரப்போகுது, வண்டி ஏற்றி விட்டு அவங்க கிளம்பிடுவாங்க. நான் அப்படியே வேலைக்கு போயிட்டு நைட்டு 12:30 ஆயிரும். வீட்டுக்கு வர்றப்ப 1 மணி ஆயிரும். 1 மணிக்கு வந்து கவுந்தடிச்சு படுத்துக்க வேண்டியதுதான். ஓகே பாய். பாய் சொல்லு.
வாயில் சொல்லக்கூடாது, நான் கொஞ்சம் தூரம் போகிறேன், அங்கே வரையும் போகணும்.
நாங்கள் யார், அவங்க தான் பாய். சரி ஓகே பாய்.